ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 5ஆம் திருமொழி 5வது பாசுரம், திருக்குறுங்குடி பாசுரம். திண்திமிலேற்றின் மணியும் ஆயன் தீங்குழல் ஓசையும் தென்றலோடு கொண்டதோர் மாலையும் அந்தியீன்ற கோல கிளம்பிரையோடு கூடி பண்டைய அல்ல இவை நமக்கு பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும் கொண்டல் மணி நிற மன்னர் மன்னு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமே. திண்திமில் ஏற்றின் மணியும் ஆயன் தீங்குழல் ஓசையும் தென்றலோடு கொண்டதோர் மாலையும் அந்தியீன்ற கோல இளம்பிறையோடு கூடி பண்டைய அல்ல இவை நமக்கு பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும் கொண்டல் மணி நிற வண்ணர் மன்னு குறுங்குடிக்கே என்னை உய்த்துவிடே. போன பாசுரத்தை சொன்ன மாதிரி தான் அந்த மாடுனுடைய மணியோசை, திண்திமிலேற்றின் திண்மையான திமிலையுடைய ஏற்றின் கழுத்தில் கேட்கப்பட்ட மணியும், மணியும்னா மணி ஓசையும், இது மாதிரி ஆயன் தீங்குழல் ஓசையும், கண்ணன் புல்லாங்குழல் வாசிச்சென்று வர அந்த ஓசையும், தென்றலோடு கொண்டதோர் மாலையும், தென்றலோடு வருகின்ற இந்த மாலை பொழுதும், அந்தியீன்ற கோல இளம்பிறையோடு கூடி, அந்தியீன்றனா சாயங்காலத்தில் முளைக்கிற கோல அழகான இளம்பிறையோடு கூடி, இதெல்லாம் சேர்ந்து என்னென்ன இருக்குது? திமிலேற்றின் மணியும், அது காளமாட்டில் இருக்கிற மணி, மணி ஓசை, ஆயன் தீங்குழல் ஓசை, தென்றலோடு சேர்ந்த மாலை பொழுது, சாயங்காலம் அப்போ தான் முளைச்ச பிறைச்சந்திரன், இவைகளெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரியாக இருக்குது. பண்டைய அல்ல இவை நமக்கு, பண்டையன்னா முன்மாதிரி இல்லை இவைகள். பண்டைய அல்ல அபண்டைய அல்ல இவை நமக்கு. முன்பெல்லாம் எல்லாம் நமக்கு ரொம்ப பிரியமான விஷயங்களாக இருந்தது. இப்போ என்னாச்சு? பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும், பாவியான என்னுடைய ஆத்மாவை வாட்டம் செய்கின்றன. இப்போ பண்டைய அல்ல இவை நமக்கு, முன்மாதிரி அல்ல இவைகளெல்லாம் பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும் கொண்டல் மணி நிற வண்ணர் மன்னு. கொண்டல் மேகம் போன்றவர், மணி நிற வண்ணர் நீலமணி போன்ற நிறத்தை உடையவர், மன்னு நித்தியவாசம் செய்கின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமே. குறுங்குடியில் போய் என்னை சேருங்கள். அவ்வளோதான். பதனம் படிக்கணும்னு நினைக்கிறேன். தின்திமிலேற்றின் மணியும் ஆயன் தீங்குழல் ஓசையும் தென்றலோடு கொண்டதோர் மாலையும் அந்தியீன்ற கோல இளம்பிறையோடு கூடி பண்டைய அல்ல இவை நமக்கு பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும் கொண்டல் மணிநிற வண்ணர் மன்னு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமே. முதல் வரியில் திண்டிமிலேற்றின் மணியும் ஆயன் அப்படி சேர்த்து படிச்சுட்டோன்னா படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். திண்டிமிலேற்றின் மணியும் ஆயன் தீங்குழல் ஓசையும் தென்றலோடு படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அர்த்தம் பண்ணிக்கிற போது ஆயன் தீங்குழல் ஓசையும் அப்படின்னு தீங்குழலோடு ஆயனை சேர்த்து அர்த்தம் பண்ணிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. பண்டைய அல்ல இவை நமக்கு முன்மாதிரியாக இல்லை இவைகள். முன்னெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, இப்போல்லாம் வருத்தத்தை கொடுக்குறது அப்படின்னு சொல்கிறான் பரகால நாயகன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.